குரு வாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. அனைவருக்கும் வணக்கம். Mercury astro research center சார்பாக அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நாம் பார்க்க போகும் முதல் பதிவு மூணாம் இடத்தின் சிறப்புகள். மூணாம் இடம் அப்படின்னு சொன்னாவே அனைவருக்கும் நிறைய பேர்த்துக்கு தெரியும். தைரியம், வீரியம், விடாமுயற்சி இந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூணாம் பாவம் அப்படின்னாவே தகவல் தொடர்பு அப்படின்னு அர்த்தம். தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய பாவம் மூணாம் பாவம். தனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, ஒரு கருத்தை ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு மூணாம் பாவம் முக்கியமாக வலுவாக இருக்கணும். மூணாம் பாவம் தான் செல்ஃபோனு, டிவி, இது மீடியா துறை, அனைத்து தகவல் தொடர்பு சாதனங்களுமே வந்து மூணாம் பாவத்தின் வழியாக தான் செயல்படுது. அதனால் ஒருத்தருடைய வளர்ச்சிக்கு தகவல் தொடர்பு அப்படிங்கிற கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாம் பாவத்தில் வலிமையாக ஒரு கிரகம் இருக்குது, மூணாம் பாவ அதிபதி வலிமையாக இருக்குது அப்படின்னா எந்த விதமான ஒரு நோய் வந்ததுனாலும், எந்த விதமான ஒரு சிக்கல் இருந்ததுனாலும், உடல் ரீதியான எந்த நோய், ஒரு கோமா ஸ்டேஜ்லேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவரால் கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து, அந்த கண்டத்திலிருந்து அவரால் மீண்டு வர முடியும். மூணாம் பாவம் திசை நடந்ததினாலும், மூணாம் பாவ திசை புத்தி நடந்ததினாலும் சரி, மூணாம் பாவத்தில் ஒரு கிரகம் வந்து வலிமையாக இருந்தாலும், மூணாம் அதிபதி வலிமையாக இருந்தாலும் அந்த நபர் நோயிலிருந்து, ஒரு கண்டத்திலிருந்து கண்டிப்பாக நிச்சயம் மீண்டு வருவார். மூணாம் பாவம் பதினொன்றாம் பாவம் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக மூணாம் பாவத்திலேயோ பதினொன்றாம் பாவத்திலேயோ கிரகங்கள் தொடர்பு இருந்ததுன்னா, வலிமையாக இருந்ததுன்னா நிச்சயம் அவர் ஜாதகர் வந்து நோயிலிருந்து மீண்டு வருவார். மூணாம் அதிபதி வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து தன்னைத்தானே வந்து உயிர்ப்பிச்சுக்குவார். அதாவது வந்து மற்றவங்க வந்து ஆறுதல் சொல்லி அது ஆறுதலாக இருக்குது, அதன் மூலிமா எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு அப்படிங்கிறத விட அவருக்குண்டான ஆறுதல் பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திட்டிருந்தும் தெய்வங்களிட்டிருந்தும் தேவதைகளிட்டிருந்தும் கிடச்சிட்டே இருக்கும். அதாவது இயல்பாகவே வந்து மூணாம் இடம் வலுத்திருக்கிறவங்களுக்கு உள்ளுணர்வு அப்படிங்கிற வந்து இன்ட்யூஷன் வந்து நல்லாவே வேலை செஞ்சிட்ருக்கும். வாழ்க்கையில் அன்றாடம் பார்க்குற விஷயங்கள்லேருந்தே வந்து தங் தங்களுக்கு தேவையான ஆற்றலை எடுத்துக்கொள்கிறாங்க. போராடும் குணம் அதனால் வந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். போராடும் குணம் அதிகமாக இருக்கிறனால என்னென்னா அவங்கள எந்த நிலை ஏழ்மை நிலையில் வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க வந்து அந்த ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டு ஒரு செல்வ நிலைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுயமுயற்சி, வேறு யார் யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. சுயம்புவா சுயம்பு அப்படிங்கிற வார்த்தையுமே சுயமுயற்சி அப்படிங்கிற வார்த்தையுமே பார்த்திங்கன்னா மூணாம் பாவத்தை குறிக்கும். அந்த சுயம்புவாக உருவாகிறது, சுயம்புக்கு வந்து எப்போவுமே சக்தி ஜாஸ்தி அப்படிம்பாங்க. அதனால் யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ்க்கையில் சுயமாக முன்னேறக்கூடியவர்கள் இந்த மூணாம் பாவ மூணாம் பாவம் மூணாம் இடம் வலுத்தவர்கள். விதியை வெல்லும் பாவம் அப்படிங்கிறது வந்து மூணாம் பாவம். மூணாம் பாவம் இசையை குறிக்கும். ஒரு மத்தள இசை, உடுக்கை இசை இதையெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு மூணாம் பாவம் யா ஒவ்வொரு நபருக்குமே வந்து மூணாம் பாவம் சிறப்பாக வந்து அதை வந்து தூண்டிவிடும். மூணாம் பாவம் வேலை செய்யும்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து மத்தள இசை, உடுக்கை இசை இதெல்லாம் கேட்கும்போது மூணாம் பாவம் ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாத்துக்குமே வந்து வேலை செய்யும். அதனால் மூணாம் பாவம் யார் யாரெல்லாம் வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க இந்த மாதிரி இசையை வந்து டெய்லி கேட்கும்போது ஆற்றல் கூடுவதை கண்டிப்பாக உணர முடியும். மூணாம் பாவத்தில் வந்து ஒரு பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்னா, சனி இருக்குது, செவ்வாய் இருக்குது அப்படின்னா காவல் தெய்வங்களை கும்பிடும்போது மிகச்சிறந்த மாற்றத்தை அவங்களால பெற முடியும். பெண் ராசியாக இருக்குது அப்படின்னா துர்க்கை, காளி இவங்க இந்த தெய்வங்களை கும்பிடும்போதும், நீசகிரகங்கள் இருக்கு பெண் வீட்டில் நீசகிரகங்கள் இருக்கும்போதும் காளி, துர்க்கை வழிபாடு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அவங்களுக்கு கிடைக்கும். மூணாம் பாவத்தில் சுபகிரகம் இருக்கிறத விட மூணாம் பாவத்தில் பாவகிரகம் இருக்கிறது அந்த ஜாதகருக்கு மிக மிக நன்மையை தரும். thithi சூன்யத்தின் ராசியின் அதிபதி மூணாம் பாவத்தில் இருந்ததுன்னா அந்த ஜாதகர் thithi சூன்ய தோஷத்தை கண்டிப்பாக நிச்சயம் வெல்வார். தான் இருக்கிற ஸ்டேஜிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், வறுமையிலிருந்து வளமைக்கு போகணும், தன்னுடைய அடிப்படை பிரச்சனைகளிலிருந்து மீண்டு பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு மூணாம் பாவம் வலுத்திருக்கும். மூணாம் பாவம் வலுத்திருந்ததுன்னா கண்டிப்பாக அவர் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை ஜெயிச்சு இருந்த இடத்து இருந்த நிலையிலிருந்து கண்டிப்பாக சிறந்த நிலைக்கு அவரால் போக முடியும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.